செய்க, தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்கள் டோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் கடைசியாக என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம் வாங்க.
வெளியில விழுந்த கசியாவோ பொறுமையா எழுந்து டோரை க்ளோஸ் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்க அராட்டாவை நோக்கி வேகமா வரான். கத்தியை நீட்டிட்டே கசியா அராட்டாவை குத்த லிஃப்ட் கிட்ட வர அவனோட வெறிய பார்த்து அராட்டா பயத்துல கத்திட்டே இருக்கான். டோர் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சு கசியா லிஃப்ட்டுக்குள்ள கத்தியை விடுறதுக்குள்ள லிஃப்ட் க்ளோஸ் ஆயிடுது. லிஃப்ட் இப்போ மேல செகண்ட் ஃப்ளோரை நோக்கி போக ஆரம்பிக்க அட்ரினலின் குறைஞ்சு போன அராட்டா பயத்துல மூச்சு வாங்கிட்டு ஃப்ளோர் போர்டை பார்த்துட்டு இருக்க லிஃப்ட் இன்னும் மேல போறதை கவனிச்சு அப்பா நான் தப்பிச்சிட்டேன்னு ரிலீஃப்ல படுத்துடுறான்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நருட்டோட ஃபிளாட் இருக்க ஃப்ளோருக்கு வந்த அராட்டா லிஃப்ட்டை விட்டு ரத்தம் சொட்ட சொட்ட நடக்க முடியாம நருட்டோவோட ஃபிளாட்டை நோக்கி போறான். அப்போ ஸ்டெப்ஸ்ல யாரோ திபு திபுன்னு ஓடி வர சத்தம் கேட்டு அராட்டா பயப்பட பயத்திலேயே திரும்பி பார்க்கறான். அங்க யாரும் இல்ல. ஆனா இன்னும் யாரோ ஓடி வர மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருக்க pumpkin கசியா வெறியோட ஸ்டெப்ல ஓடி வந்துட்டு இருக்கான். அதை ரியலைஸ் பண்ண அராட்டா ஐயோ அவன் ஸ்டெப்ஸ்ல வந்துட்டு இருக்கானான்னு கசியா வெறியோட ஸ்டெப்ஸ்ல வரது அவன் மைண்ட்ல ஓட யாராவது என்ன காப்பாத்துங்க, அவன் என்ன கொல்ல வரான், நைட்டு 10 மணி நியூஸ்ல நான் வர வேணான்னு அராட்டா பயத்துல கதறிட்டு நடக்க முடியாம செவுத்த சப்போர்ட்டா வச்சு நடந்து போறான். நருட்டோட பிளாட்டுக்கு வந்த அராட்டா டோர் பெல்ல அடிச்சுட்டே டேய் நருட்டோ கதவை தரடா நருட்டோன்னு வாசல்ல நிக்க முடியாம நின்னுட்டே கதறான். அப்போ யாரோ என்கிட்ட இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்ல ஆராட்டா திரும்பி பாக்குறான். அங்க ஒரு உருவம் நிக்குது. ஆராட்டா ரத்தம் சொட்ட நடந்து வந்த ஹால்வேல நிக்கிறது வேற யாரும் இல்ல, pumpkin கசியா தான். அராட்டா அவ்வளவுதான் உன்னோட கதை இங்கேயே முடிஞ்சதுன்னு pumpkin கசியா அராட்டாவை மிரட்ட ஐயோ இவன் வந்துட்டான் அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சதுன்னு அராட்டா பீதியில இருக்கான். இதோ வந்துட்ட ராசான்னு pumpkin கசியா ரொம்ப சந்தோஷமா அராட்டாவை நோக்கி குத்த வர பயத்துல இருக்க அராட்டாவோ இல்ல வேணான்னு கதறான். அராட்டா கிட்ட வந்த pumpkin கசியாவோ அவனோட தலையிலேயே கத்தியை இறக்க வர பயத்துல வேணான்னு கண்ணை மூடிட்டு அராட்டா கதறான். அப்ப யாரோ திடீர்னு அராட்டாவோட ஹுட்டியை பிடிச்சி டக்குன்னு அவனை பின்னாடி இருக்க யாருன்னு திரும்பி பார்த்த அராட்டா நருட்டோவை பார்த்ததும் ஷாக் ஆகுறான். ஆனா pumpkin கசியாவோ அட்டாக்கை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு மிட் ஸ்டான்ஸ்லேயே பொசிஷனை மாத்தி அட்டாக் பண்ண நருட்டோவும் உடனே டோரை க்ளோஸ் பண்ண அந்த அட்டாக்கை டோர் பிளாக் பண்ணிடுது. ஒரு வழியா நருட்டோ டோரை மொத்தமா க்ளோஸ் பண்ணிடுறான். அராட்டாவும் பயத்திலே பின்னாடி தவழ்ந்து போறான். நருட்டோன்னு பயத்துல அராட்டா கூப்பிட நவோகோ உயிரோட திரும்பி வந்துட்டாளான்னு நருட்டோ ஷாக் ஆகுறான். நான் இங்க சாக மாட்டேன்னு நருட்டோ பீப்போல் வழியா பார்க்க போக பட்டுன்னு கத்தி அதை உடைச்சிட்டு நருட்டோவோட கண்ணு கருவிழி கிட்ட வருது. நருட்டோக்கு இப்போ பயம் அதிகமாக pumpkin கசியா அவனோட கத்திய அந்த பீப்போல் உள்ள விட்டு ஆட்டிட்டு இருக்கான். கதவை தர கதவை தரன்னு பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு pumpkin கசியா டோர்ல கத்திய குத்தி எடுக்க அவனோட வெறிய பார்த்த உள்ள இருக்க நருட்டோவும் அராட்டாவும் அலண்டு போறாங்க.